ஒரு நடிகர் தன்னுடைய இடுப்பை மேடையில கிள்னதுனால இப்போ இந்த நடிகை எடுத்திருக்கக்கூடிய இந்த ஒரு முடிவு தான் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நீங்க சமூக வலைதளங்கள்ல நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதுல முக்கியமா ஒரு பெண்ணை வந்துட்டு இன்அப்ராப்ரியேட்டா தொடுற மாதிரி, இன்ஃபேக்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்களே வந்து ஒரு ஸ்டேஜ் அப்படின்றது கூட யோசிக்காம கட்டி பிடிக்கிறதோ இந்த மாதிரியான நிறைய வந்து அன்கம்ஃபர்டபுளான விஷயங்கள்லாம் வந்து பண்ணுவாங்க. சில பேர் விருப்பத்தோட பெண்களே கட்டி பிடிப்பாங்க, அது வேற கேட்டகரி. ஆனா அந்த பெண்ணுடைய விருப்பம் இல்லாம வந்து கட்டி பிடிக்கிறது, தொடுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏதோ ஒரு மேடை கச்சேரியிலையோ இல்லை ஏதோ ஒரு ப்ரெஸ் மீட்லயோ இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில ரீசெண்ட்ல இந்த ஒரு வீடியோ ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. அந்த வீடியோல நடிகர் பவன் சிங் நடிகை ANJALIயுடைய இடுப்பை வந்து தொட்டிருப்பாரு. ஸோ இவங்க வந்து போஜ்புரியை சேர்ந்த நடிகர் மற்றும் நடிகை. அண்ட் முக்கியமா பவன் சிங் அவர்கள் ஒரு பொலிட்டீஷியனும் கூட, சிங்கர், ஆக்டர், இந்த மாதிரியான பல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்கிறாரு. லக்னோவில் நடந்த சாயா சேவா கரே அப்படின்ற பாடலுடைய விளம்பரத்தினுடைய ஒரு மீட்டிங்ல தான் ஸ்டேஜ்ல நின்று ஆக்ட்ரஸ் ANJALI வந்து பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ வந்து இந்த நடிகர் அவங்களுடைய இடுப்பை வந்து தொட்ட ஒரு காட்சி சமூக வலைதளங்கள்ல ரொம்ப வைரலா போயிட்டு இருந்தது. அவர் வந்து இடுப்பை அப்படியே டைரக்டா போய் தொடல, அவர் போயிட்டு என்னமோ இருக்குது என்னமோ இருக்குதுன்ற மாதிரி அவர் அதை வந்து தொட்டு தொட்டு பார்த்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருந்தாரு. அந்த பொண்ணுமேவும் அந்த இடத்துல ஏதோ டேக் இருக்கும் போல அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்கிறாங்க. ஆனா அதுக்கப்புறமா மறுபடியும் அவர் தொட்டு தொட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டாரு. இதை வந்து வெளியில இருந்து பாக்குற நம்மளுக்கு தெரியுது அங்க எதுவுமே இல்லை, அவர் தொடர்றதுக்காக தான் ஏதோ இருக்கிற மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறமா போறாரு அப்படின்னு. ஆனா அந்த இடத்துல நின்றுட்டு இருந்த அந்த பெண் அந்த மொமெண்ட்ல வந்துட்டு சிரிச்சிருப்பாங்க. சிரிக்கிறது இந்த சென்ஸ் நிறைய வகையான சிரிப்பு இருக்கு. ஏளனமான சிரிப்பு இருக்கு, நல்ல சந்தோஷமான சிரிப்பு இருக்கு, அன்கம்ஃபர்டபுளான சிரிப்பும் கூட இருக்கு. அந்த இடத்துல மேடையில திடீர்னு ஒருத்தவர் வந்து இடுப்பை தொட்ட உடனே எடுத்தோடனே அப்படியே ரியாக்ட் பண்ணிட முடியாது. அவங்க வந்து என்னவா இருக்கும், அந்த இடத்துல ஏதோ டேக் இருக்குன்னு அவர் ஏதோ இருக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு டச் பண்ணாரு, ஏதோ ஒரு டேக் இருக்கு போல அப்படின்னு நினைச்சிட்டு தான் நான் நினைச்சேன். ஆனா வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது அந்த இடத்துல எதுவும் இல்லைன்னு. இதனால இந்த ஒரு இண்டஸ்ட்ரியில இருந்து நான் வெளியில போறேன், இனிமே நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்ற ஒரு முடிவை இந்த பொண்ணு வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா சமூக வலைதளங்கள்ல அவர் தொட்டது தப்பு அப்படின்னு ஒரு செட் ஆஃப் பீப்புள் பேசினாலும் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள் அவங்க அதை என்ஜாய் பண்றாங்க பாருங்க, அவங்க அதை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் இவங்களுக்கு அகேன்ஸ்டா கருத்து தெரிவிச்சிட்டு இருந்த சமயத்துல இப்போ ஆக்ட்ரஸ் ANJALI இந்த ஒரு வீடியோவை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. போஜ்புரியை சேர்ந்த நடிகையான ANJALI இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி பண்றது மிகவும் தவறான ஒரு செயல், இதனால நான் சினிமா விட்டு வெளியில போறேன் அப்படின்னு. இதுக்காக வெளியில போகணும் அப்படின்ற ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா பண்ணது தப்பு. அந்த நபர் திரும்ப போயிட்டு அடுத்த ஒரு ஹீரோயின் வருவாங்க, அவங்க கிட்டே அந்த மாதிரிலாம் பண்ணலாம், சான்சஸ் are தேர். அதுக்கு என்ன ஒரு நடவடிக்கை எடுக்கணுமோ அதை வந்து எடுத்திருந்திருக்கலாம் ஆக்ட்ரஸ். ஆனா அவங்களுக்கு அகெயின்ஸ்டா எல்லாருமே அவங்க சிரிக்கிறாங்க பேசுறாங்க அப்படின்ற மாதிரி கருத்து தெரிவிச்சதுக்கும் அவங்க பதில் சொல்லிட்டு சினிமாவை விட்டும் நான் வெளியில போறேன், முக்கியமா போஜ்புரி சினிமால இருந்து வெளியில போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இந்த சம்பவத்தை பத்தின உங்களுடைய கருத்து இருந்தா கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணுங்க.